வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். அதாவது வடக்கு பக்கம் இருக்கும் வீட்டுக்கு எப்படி வாஸ்து அமையணும் அப்படிங்கிறத சொல்லலான் இருக்கேன். அதாவது வடக்கு பக்கம் வாசல் வச்சுருக்க வீடுனா முன்னாடி பக்கம் வந்து காலியாகவும் தெற்கு சார்ந்து வந்து வீடு கட்டலாம். இது ஃபஸ்ட்டு டிப்ஸு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வடக்கு வடகிழக்கில் வந்து கிணறோ அல்லது சம்போ வந்து அமையலாம். தேர்ட் டிப் பார்த்திங்கன்னா வடகிழக்கில் வந்து சம்பு இருக்கும்போது அது தொட்டி மாதிரி தர லெவலுக்கு மேலே கட்டக்கூடாது. தரைக்கும் கீழே தான் அந்த சம்பு இருக்கணும். வடக்கு பார்த்துருக்க வீட்டில் பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க் பார்த்திங்கன்னா எந்த பக்கம் இருக்கணும்னா தென் கிழக்கு சாரி தென் மேற்கு திசையில் அமையணும்.
வணக்கம். வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். நான் இன்னைக்கு வடக்கு பார்த்த வீட்டுக்கு சில டிப்ஸ் வந்து சொல்லலான் இருக்கேன். அதுவும் இல்லாமல் பேசிக்காக பார்த்தீங்கன்னா எத்தனை அடியில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, அதாவது ரூமோட அமைப்பு சொல்கிறேன். எத்தனை அடியில் இருக்கலாம், இல்லை வீட்டோட மொத்த அளவு எத்தனை அடியில் இருக்கலாங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் முதல்ல வடகிழக்கில் வந்து கிணறோ அல்லது போர்வெல்லோ அமையலாம். அதே போல் வடக்கில் முன்பகுதியை வந்து இடம் விட்டு தெற்கை ஒட்டி வந்து வீடு கட்டணும். அதே போல் பேசிக் வாஸ்து விஷயங்களை மட்டும் இப்போ சொல்கிறேன். மேற்கு பக்கம் வந்து நீங்கள் வீட்டை ஒட்டி கட்டலாம், நிறைய இடம் விட வேண்டாம். கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் விடணும். வடக்கு பார்த்த வீட்டுக்கு வந்து சில வாஸ்து டிப்ஸு இப்போ சொல்லிகிட்ருக்கேன். வடக்கு பக்கம் பார்த்த வீடுக்கு வடக்கு பக்கம் அதிகமாக முன்ப முன்பக்கம் வந்து அதிகமாக இடம் விடுங்க. தெற்கு பக்கம் வந்து குறைந்த இடம் விடணும். அதே போல் கிழக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிக இடம் விடணும். மேற்கு பக்கம் குறைந்த அளவு தான் இடம் விடணும். அதாவது கிழக்கை விட மேற்கு பக்கம் அதிக அளவு விடக்கூடாது. அதே போல் வடக்கு பார்த்த வீட்டுக்கு வடகிழக்கில் வந்து போர்வெல்லோ கிணறோ அமையலாம். அதே போல் சம்பு பார்த்திங்கன்னா தர லெவலுக்கும் கீழே தான் இருக்கணும். சம்பு வந்து தரைக்கு மேலே வந்து தொட்டி மாதிரி கட்டி நீங்கள் தண்ணி தேக்கி வைக்கக்கூடாது. அது ஆண்களுக்கு நல்லதில்லை. நீங்கள் லைனில் இருக்கவங்க உங்களோட நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சந்தேகங்களோ இல்லை கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
சாதாரணமாக வந்து ஈசானியத்தில் வந்து கூரை வந்து அமைக்கக்கூடாது. அதாவது ஈசானியம் வந்து மூடி இருக்கக்கூடாது. அதாவது கார் ஷெட் அது மாதிரி போட்டு மூடுறதோ இல்லது வந்து அல்லது வந்து ரூம் அது மாதிரி போட்டு அதை மூடக்கூடாது. அது வந்து ஓப்பனாக தான் இருக்கணும். அதே போல் வீட்டுக்கு நைருதியில் வந்து அதாவது வீட்டோட படி அது அமைக்கிறது வந்து குழியாக இருந்ததுன்னா நைருதி குழி வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டில் இருக்கவங்களுக்கு ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தெற்கு ஆக்னேயம் வந்து கோணையாக கோணையாக இருந்ததுன்னா கோணமாக இருந்தாக்கா அதோட பலன் என்ன அப்படின்னா சச்சரவுகளை எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வரும். சாதாரணமாக தெ தெற்கு வந்து சரியாக அமையலைன்னா அதை சரிப்படுத்தி நம்ம நேர் பண்ணி தான் கட்டணும். அங்கே வந்து சில குறைபாடுகள் இருந்ததுன்னா வீட்டில் இருக்க பெண்களுக்கு ஆகாது. ஈசானியம் எப்போவுமே வந்து ஈசானியம் வந்து தெருப்பார்வை ஆணுக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை கொடுக்கும். சாதாரணமாக வட ஈசானியம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து இருந்தால் செல்வ செழிப்பு. அதாவது ஒரு பிளாட்டுக்கு வட ஈசானியம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதாவது கொஞ்சம் கிராஸாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா அது வந்து செல்வத்தோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த ஈசானியமே குறைந்திருந்தால் அந்த பிளாட் வந்து வாங்கக்கூடாது. அது நம்ம கொஞ்சம் சரி பண்ணி தான் வாங்கணும்.